அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் வளமுடன் நலமுடன் நோயின்றி சுபிட்சமாக வாழ வேண்டும். துர்கை அம்மனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் தேவை. ஆண்டவன் அனுகிரகம் எல்லோருக்கும் தேவை. சரி, இப்பொழுது நான் சொல்லப்போகும் பதிவு என்னவென்றால், ஏதோ பையனை படிக்க வச்சோம், பொண்ணை படிக்க வச்சோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணணும், தேடி இருக்கிறோம், வரன் ஒன்றும் சரியாக கிடைக்கல அப்படின்னு ஆதங்கப்படுறவங்க உண்டு. ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் மேட்ரிமோனி அதில் போட்டு வைக்கிறாங்க, ஜாதகத்தை இவங்க கொடுக்குறாங்க, பையன் வீட்டுக்காரு பொண்ணு வீட்டுக்காரங்களாம் கொடுப்பாங்க. அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்த உடனே அங்கேருந்து வரோம், பொருத்தம் மேட்சிங் பார்ப்பாங்க, இது சரியில்லை, ஆ இது நல்லா இருக்குது அனுப்புவாங்க. அங்கே என்ன செய்வாங்க, இல்லை இல்லை என் பையனுக்கு இந்த பொண்ணு சரியில்லை, இப்படியே போயின்னு இருக்கும். ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட போகலாம், சொல்ல முடியாது. ஆனால் மேட்சிங் பார்க்குறது சாதாரண விஷயம் அல்ல. முக்கியமாக மேட்சிங் பார்க்கணுன்னா, பொருத்தம் பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு செவ்வாயை பார்த்துருங்க. அதாவது எந்த பொருத்தம் இருந்தாலும் அங்காரக தோஷம் இருக்கா அதை பார்த்துருங்க. எப்படி? சப்போஸ் பையனுடைய ஜாதகத்தில் ரெண்டு நாலு எட்டு லக்னத்துக்கு அங்கே செவ்வாய் இருந்தால், அதாவது லக்னத்துக்கு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு இது செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அதே போல பெண்ணுடைய ஜாதகத்திலும் லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கான்னு பாருங்க, இருந்தா மேட்சிங். ஒரு ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்து ஒரு ஜாதகத்துல அங்க இல்லாம இருந்தா கண்டிப்பா எந்த பொருத்தம் பார்த்தாலும் இது பிற்காலத்துல கசக்க தோன்றும், பிரியக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும். ஆகவே இதை பாருங்க. சரி, அடுத்து பாவகிரகம் சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த பிளானட்ஸ், சூரியன், இந்த நாலு இந்த நாளும் ரெண்டாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ எட்டாம் இடத்தையோ பார்க்கக்கூடாது எங்க பெண்ணினுடைய ஜாதகத்துல. அதே போல பையன் ஜாதகத்திலையும் லக்னத்துல நாலுல ஏழுல பத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் இன்னைக்கு மேட்சிங் ஆயிடுச்சுன்னு பண்ணிடலாம். நாளைக்கு நாளன்னைக்கு என்ன ஆகுமோ ஆண்டவன் சித்தம். கண்டிப்பாக இந்த ராகு கேது சில பிரச்சனைகளை செய்யும். அதே நேரத்துல பெண் ஜாதகத்துல நாலாவது ஸ்தானத்தை செவ்வாய் பார்த்தாலும் லக்னத்திற்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தாலும் அது கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருப்பாங்க. அந்த அம்மா தான் மனசுல இப்ப என்ன பட்டதோ அதை தான் செய்வாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க பெண் ஜாதகத்துல முக்கியமா மாங்கல்யஸ்தானம் எட்ட பாருங்கன்னு. அந்த எட்டுல செவ்வாய் இருக்கக்கூடாது, செவ்வாயும் பார்க்கக்கூடாது. சரி, அதே போல பையன் ஜாதகத்துல லக்னத்துல ரெண்டுல நாலுல ஏழுல பத்துல ராகு கேது இருந்தால் அதை ஓரமா இப்படி வைங்க. ஏன்னா இதுக்கு சரியா மேட்சிங் ஆகாது. இதுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா பார்த்துட்டு வேணா செய்யுங்க. அதுதான் ஜாதகம். சும்மா என்னையா ஜாதகம், அங்கே லவ் மேரேஜ் பண்ணாங்க பிரமாதமா இருக்கிறாங்க, அங்கே மேரேஜ் பண்ணாங்க பிரமாதமா இருக்கிறாங்க சொல்லிடலாம். பின்னால என்ன ஆகுது? அதே நேரத்தில் அந்த லவ் மேரேஜ் பண்ணவங்க ஜாதகம் கடவுள் திட்டம் மேட்சிங்காக இருந்திருக்கலாம், சேர்ந்துட்டாங்க, நல்லா வாழ்ந்தாங்க, பிரச்சனை இல்லை. நம்ம பார்க்க வேண்டியது கடமை, அதுதான் நான் சொல்ல வருவேன். ஆகவே முக்கியமா பையன் ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா பையனும் நல்லா இருக்கணும், பொண்ணும் நல்லா இருக்கணும். சும்மா யூஸ் அண்ட் த்ரோ இல்லை திருமண வாழ்க்கை என்பது. போகிறோம், ஒரு கப்பில் டீயை குடிக்கிறோம், பேப்பர் கப்பில் டீ குடிச்சிட்டு கதைக்கு தூக்கி போட்டு வரோம். அந்த மாதிரி இல்லை. நல்லா ஆண்டாண்டு சந்தோஷமா வாழ்ந்து குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமா இருக்கணும். அப்படின்னா முக்கியமா பாபகிரகம் ராகு கேது சனி சூரியன் பாருங்க. சூரியன் ரெண்டை பார்த்தாலும் ஏழை பார்த்தாலும் அந்த வாழ்க்கை சரியாக வராது. இதெல்லாம் பார்த்துட்டு செய்யுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பத்து பொருத்தம், அதில் ஒம்பது எட்டு பரவாயில்லை, ஏழு சரி, என்ன பண்ணுறது, தேடினே இருப்போம், பண்ணிடுவாங்க. ஆனால் முக்கியமாக இதை பார்த்துருங்க. லக்னத்தில் ரெண்டுல நாலுல ஏழுல பத்துல ராகு பையன் ஜாதகத்தில் இருந்தால் அவன் பின்னால கொஞ்சம் பிரச்சனை பண்ணத்தான் செய்வான். ஏன்னா நான் சொல்ற மாதிரி பொண்டாட்டி கேட்கல, நான் சொல்ற மாதிரி இவங்க கேட்கல, நான் என்ன பண்றது, இந்த கருத்து வேறுபாடு வரலாம். ஆகவே அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பொன் ஜாதகம் இருக்கா பார்த்துட்டு செய்யுங்க. நம்ம பார்க்கறது பத்து பொருத்தம். வட இந்தியர்கள் அவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பாயிண்ட்ஸ் முப்பத்தாறு பாயிண்ட்ஸ், பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகம் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு அந்த முப்பத்தாறு பாயிண்ட்ஸில் எவ்வளோ வருதுன்னு பார்த்து மேரேஜ் முடிச்சிடுவாங்க. சிலது பிரச்சனை ஆகிருக்கும். அதை நான் பார்க்குறப்போ அங்கார தோஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, ரெண்டுல சூரியன் இருக்கும், ஏழுல சூரியன் இருக்கும், ரெண்டுல ராகு இல்லை சனி பார்வை, கேது. இந்த முக்கியம்பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாவ கிரகம் ராகு கேது சனி சூரியன் இந்த நாலு கிரகமும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பார்த்தாலும் பெண் ஜாதகத்துல பிரச்சனை தான். ஆகவே நீங்கள் இதை சற்று பார்த்து செயல்படுங்கள். திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இல்லை என்றால் பிற்காலத்திலே பஞ்சாயத்து, கோர்ட்டு, கேஸு நான் சொல்லக்கூடாது. ஆகவே சற்று உஷார்படுத்துகிறேன், பார்த்து செய்யுங்கள். முடிந்தால் போதும், கடமை முடிந்தது என்று முடித்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.